முதல் முறையாக முனைவர் பட்டம் PhD பட்டம் பெற்றவர்கள் சாதிக். இன்னைக்கு நம்ம வாழ்கிற காலகட்டத்தில் இந்த டாக்டர் பட்டங்கிறது ரொம்ப மலிவாகி போய்விட்டது. ஏனென்றால் திடீரென்று பேப்பரை பார்த்தா இந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கு டாக்டர் பட்டம் அப்படின்னு பேப்பரில் விளம்பரம் வரக்கூடிய செய்தியை பார்க்கின்றோம். அவருக்கு டாக்டர் பட்டம், இவருக்கு டாக்டர் பட்டம் என்று டாக்டர் பட்டத்தை மிகவும் மலிவாகி எங்களை போன்று படித்து இரவெல்லாம் விழித்து கஷ்டப்பட்டு ஆய்வு செய்து டாக்டர் சாதிக்கு போன்றவர்கள் வெளிநாட்டுக்கே சென்று ஆய்வு செய்து தேர்வாளர்கள் நாங்கள் எழுதிய ஆய்வு ஏட்டை ஒரு தேர்வாளர் அல்ல, வெளிநாட்டிலே உள்ள தேர்வாளர், உள்நாட்டிலே உள்ள தேர்வாளர், உள்ளூரிலே உள்ள தேர்வாளர், இவர்களெல்லாம் மதிப்பெண் கொடுத்து அதற்கு பிறகு நேர்முக தேர்வு வைக்கப்பட்டு ஒரு பெரிய அரங்க கூட்டம் நடைபெற்று அங்கே வரக்கூடியவர்களெல்லாம் யார் வேண்டுமென்றாலும் எங்கள் ஆய்வை பற்றி கேள்விகளை கேட்க அதற்கு கட்டாயமாக நாங்கள் பதில் சொல்ல அதற்கு பிறகு பல்கலைக்கழகம் கொடுக்கிறது தான் முனைவர் பட்டம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஊராட்சி மன்ற தலைவர்கள் எல்லாம் போய் நாங்கள் டாக்டர் பட்டம் வாங்கிட்டோம்னு டாக்டர் பட்டத்தை போடும்போது நம்ம ஏன் டாக்டர் பட்டத்தை போடணும்னு அப்படி நினைக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இன்று வாழ்ந்து வருகின்றோம். அப்படிப்பட்ட டாக்டர்லாம் இந்த பள்ளிக்கூடத்தினுடைய தாளாளர் மரியாதைக்குரிய முனைவர் பேராசிரியர் சாதிக் அவர்கள் சித்த மருத்துவத்தில் மூலிகை வைத்தியத்தில் இந்த நாட்டிலே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய வைத்திய முறையில் அவர்கள் இவ்வளவு அதிகமாக ஆய்வு செய்த செய்திகளை எல்லாம் சொன்னார்கள். அது நிச்சயமாக அவருக்கு பெருமை அல்ல, கிழக்கு தெரு ஹைரத்தில் ஜலாலியா என்ற இந்த பள்ளிக்கூடத்திற்கான தனியான பெருமை என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அவர்களை போன்று ஒரு டாக்டர் அல்ல, பல டாக்டர்களை இந்த பள்ளிக்கூடம் உருவாக்கி இருக்கின்றது. அது பட்டியலை கூட நம்முடைய டாக்டர் சாதிக் அவர்கள் பல்வேறு டாக்டர்களை பற்றியெல்லாம் இங்கே பட்டியலிட்டு குறிப்பிட்டதையும் நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். என் அருமை மாணவ மாணவிகளே, உங்களுக்கு தான் நான் இப்போது பேசிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நிமிடங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஏதோ நாம் ஒரு ஏழை குடும்பத்திலே பிறந்து விட்டோம், அதனால ராமநாதபுரத்தில் செல்வந்தர்கள் படிக்கக்கூடிய ஒரு நேஷனல் அகாடமிலேயோ அல்லது வேறு ஒரு பள்ளிக்கூடத்திலேயோ படிப்பதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கவில்லை, இது போன்ற ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கின்றோமே என்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு இருக்க வேண்டாம். நம்முடைய மாவட்டத்தைச் சேர்ந்தவர் இன்று இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு வியக்கத்தக்க சாதனையை புரிந்தார்.
இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவராக ஏற்றம் பெற்றார். அந்த APJ Abdul Kalam அவர்கள் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. அவர் ஒன்றும் ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல பெரும் செல்வந்தர்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் படிக்கவில்லை, அதே மாதிரி பெரிய பணக்கார வீட்லையும் படிக்கவில்லை. சென்ற ஆண்டு பாம்பன் ரயில் பாலத்தினுடைய நூற்றாண்டு நினைவு கூறக்கூடிய வகையில் ஒரு பெரிய விழா நடைபெற்றது. அந்த விழாவுக்காக வேண்டி ஒரு சிறப்பு ரயில் மண்டபத்திலிருந்து பாம்பன் சென்றது. அந்த ரயிலில் நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி APJ Abdul Kalam அவர்களுடன் நானும் அந்த ரயிலில் அவருக்கு அருகிலே அமர்ந்து சென்று கொண்டிருந்த போது அந்த ரயில் பயணத்தின் போது தன்னுடைய இளமை காலத்தை நினைவுபடுத்தினார். இதே ரயில் பாதை வழியாக முன்னொரு காலத்தில் போட் மெயில் என்று ஒரு ரயில் வரும். சென்னையிலிருந்து ராமேஸ்வரம் வந்து தனுஷ்கோடி வந்து அங்கிருந்து இலங்கைக்கு போகக்கூடிய ரயில். அந்த ரயிலுக்காக வேண்டி நான் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலே காத்திருப்பேன். யார் சொன்னார்? அபுல் கலாம் சொல்றார். எதுக்காக காத்திருப்பாராம் தெரியுமா? அந்த ரயில் பெட்டியில இருந்து ராமேஸ்வரம் போட் மெயில் வந்த பிறகு பேப்பர் வரும் சென்னையிலிருந்து, செய்தித்தாள். அந்த செய்தித்தாளை வாங்கிட்டு ஊரெல்லாம் பேப்பர் போடக்கூடிய ஒரு பையனாக படித்தவர் தான் APJ Abdul Kalam. அப்படி படித்தவர். ஏன்னா ஒரு பெரிய பணக்கார வீட்டுலன்னா அவர் பேப்பர் விற்க அவங்க பெற்றோர் அவர் அனுப்பியிருக்க தேவையில்லை. அவர் அப்படி பேப்பர் போடக்கூடியவராக வாழ்க்கை அமைத்து பிறகு ராமநாதபுரத்தில் ஸ்வாட் ஸ்கூல் பள்ளிக்கூடத்தில் படித்துவிட்டு பிறகு சென்ட் ஜோசப்ஸ் கல்லூரி திருச்சியில் படித்துவிட்டு இன்றைக்கு உலகம் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய விஞ்ஞானியாக அபுல் கலாம் வர முடியும் என்றால் ஏன் ஒரு ஆனந்தன் வர முடியாது? ஏன் ஒரு அப்துல் காதர் வர முடியாது? நிச்சயமாக உங்களால் வர முடியும் என்பதை தயவு செய்து அதற்கேற்ற மாதிரியான ஒரு சூழல்களிலே நீங்கள் கல்விக்காக உங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். APJ Abdul Kalam நமக்கு முன்னாடி உள்ள ஜெனரேஷனை சேர்ந்தவர். எங்க காலத்து ஆளை பற்றி ஒரு உதாரணத்தை உங்களால் சொல்ல முடியுமான்னு நீங்க கேட்டீங்கன்னா, நம்ம கீழக்கரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவிலா தோப்புங்கிற ஒரு ஊர். அந்த மாவிலா தோப்புல நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்தி வருகிறார்கள். நாடார் நடுநிலை பள்ளி, ஒரு சாதாரண பள்ளிக்கூடம் தான். அந்த பள்ளிக்கூடத்திலே படித்த ஒரு மாணவர், கீழக்கரைக்கு பக்கத்தில் மாவிலா தோப்பை சேர்ந்த மாணவர், அந்த பள்ளிக்கூடத்தில் படித்தவர் 2012ஆம் ஆண்டு IAS தேர்வில், நன்றாக கவனிங்கள் அருமை சகோதரர்களை, மாணவர்களை, உங்களுக்கு தான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உங்களை போன்ற உங்க சூழல்ல உங்களை மாதிரி படித்த மாவிலா தோப்பை சேர்ந்த அந்த வாலிபர் IAS தேர்வில் இந்தியாவில் 5வது இடத்துல தேர்ச்சி பெறுகிறார்.
5வது இடத்துல தேர்ச்சி பெற்று இன்று ராஜஸ்தானில் அவர் IAS அதிகாரியாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருடைய பெயர் கோபால சுந்தர்ராஜன். ஒரு கோபால சுந்தரராஜன் இதே கீழக்கரை வட்டாரத்தில் வர முடியும்னா உங்களால் கைரத்துல் ஜலாலியால படிக்கக்கூடிய உங்களால் ஏன் முடியாது? முடியுமா முடியாதா? அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய மாணவிகளுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். உங்களை போல நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரமக்குடிக்கு பக்கத்தில் யமுனேஸ்வரம் என்ற ஒரு ஊர் இருக்கின்றது. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த ஜமாத்து நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்தில் தமிழ் மீடியத்தில் படித்த உங்களை போன்ற ஒரு மாணவி படித்து அதற்கு பிறகு சென்ற ஆண்டு IAS தேர்வில் வெற்றி பெற்று இன்று IAS அதிகாரியாக இருக்கின்றார். இங்கே நம்முடைய ஹைரத்துல் ஜலாலியால படிக்கக்கூடிய சில முஸ்லீம் மாணவிகள் புர்காவோட வரீங்க இல்லையா, புர்காவோட படித்தவர் IASல நேர்முக தேர்வு உண்டு என்று ஒன்று உண்டு. அந்த நேர்முக தேர்வையும் புர்காவோட அவர் எதிர்கொண்டவர். IAS தேர்வில் வெற்றி பெற்று இன்று புர்கா அணிந்தவாறு IAS அதிகாரியாக அவர் பணியாற்றுகின்றார். அவருடைய பெயர் தமீம் அன்சாரியா. நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த மாணவி தான். அவங்களால முடியும்னா உங்களால முடியுமா முடியாதா? நிச்சயமாக முடியும். அருமை மாணவ மாணவிகளே, உங்களுக்காக வேண்டி பல்வேறு சிரமங்களை மேற்கொண்டு நம்முடைய கைரத்துல் ஜலாலியா நிர்வாகம் பல்வேறு பணிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதே போல இந்த பள்ளிக்கூடத்தில் கூடுதலாக 4 வகுப்பறை கட்டடங்களுக்கு நிதி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ரொம்ப லேட்டாக கேட்குறாங்க. இவங்களுக்கு முன்னாடியே கீழக்கரை இஸ்லாமியா துவக்கப்பள்ளியில் வகுப்பறை கட்டடம் கட்டுவதற்காக முதன் முதலாக நான் MLA-வாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது என்னிடம் கோரிக்கை வைத்தார்கள். 5 லட்சம் ரூபாய் செலவில் அங்கே என்னுடைய நிதியில கட்டடம் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல கீழக்கரை மக்தூமியா உயர்நிலைப் பள்ளியில் வகுப்பறைகள் கட்டுவதற்காக என்னிடம் கோரிக்கை வைக்கப்பட்டு 15 லட்சம் ரூபாய் செலவில் அங்கே MLA நிதியில் கட்டடம் கட்டப்பட்டு போன வாரம் தான் அதை தொடங்கி வைத்தோம். அதே போன்று அருமை மாணவ மாணவிகளை, பெரிய பட்டணத்தில் அரசு மேல்நிலை பள்ளியில் கழிப்பறை மற்றும் தண்ணீர் வசதி, பக்கத்தில் இருக்கக்கூடிய மாயாக்குளம் ஊராட்சியில் மங்களேஸ்வரி நகரத்தில் தொடக்கப்பள்ளியில் கழிப்பறை, அதே போல் மாயாக்குளம் ஊராட்சியில் முத்துசாமிபுரம், அதாவது கீழக்கரை தான், அங்கு உள்ள நடுநிலை பள்ளியில் கழிப்பறை, அதே போன்று கோரைக்குட்டம் தொடக்கப்பள்ளியில் கழிப்பறை என்று பட்டியல் நீண்டு கொண்டே போகின்றது. நேரம் சுருக்கமாக இருக்குது. நீங்களாம் வீட்டுக்கு போகிறதுக்கு பரிசுகளை வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்கிறதுனால சுருக்கமாக சொல்கிறேன். என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் நான் முன்னுரிமை அளித்து நிதி கொடுத்திருப்பது பள்ளிக்கூடங்களுக்கு தான். பள்ளிக்கூட கட்டடங்கள், பள்ளிக்கூடத்தில் வந்து பெஞ்சு, டெஸ்க்கு, மேசை, நாற்காலிகள், பள்ளிக்கூடத்தில் கழிப்பறைகள், இதற்கு தான் அதிகமாக செலவு பண்ணியிருக்கிறேன். மே 2011 டிசம்பர் 2014 வரை 1,13,50,000 ரூபாய் பள்ளிக்கூடங்களுக்கு மட்டுமே என்னுடைய நிதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்து, இது போன்று நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் கனிவுடன் பரிசீலிக்கப்பட்டு விரைவில் அதற்கான உத்தரவு இன்ஷா அல்லாஹ் பிறப்பிக்கப்படும் என்று இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இங்கு இருக்கக்கூடிய பள்ளிக்கூட நிர்வாகிகளுக்கு, கிழக்கு தெரு ஜமாத்தார்களுக்கு ஒரு நிகழ்ச்சியான சம்பவத்தை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். ஒரு முஸ்லிம் சமுதாயம் ஒரு பன்முக சமூகத்திலே வாழும்போது இங்கே கிறிஸ்தவர்கள் வாழ்கிறார்கள், இந்துக்கள் வாழ்கிறார்கள், முஸ்லீம்கள் வாழ்கிறார்கள், இன்னும் பலதரப்பட்ட மக்கள் வாழ்கிறார்கள். பல்வேறு சாதியினர்கள் வாழக்கூடிய சூழல்ல முஸ்லிம் சமுதாயத்துக்கு அதிகமான பொறுப்பும் கடமையும் இருக்கின்றது. அந்த கடமைகளில் ஒன்று இது போன்று கல்வி பணியை செய்வது. எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றிய தலைமை ஆசிரியர் அவர்கள் மிக மிக சிறப்பாக சொன்னார்கள். வாணியம்பாடி இஸ்லாமியா கல்லூரியில் நான் 25 ஆண்டுகள் பணியாற்றியவன். என்னுடன் சில மாதங்கள் அதே கல்லூரியில் பணியாற்றி என்னுடைய ரூம்மேட்டாக அவர் இருந்ததை நினைவு கூர்ந்தார். அதே வாணியம்பாடி இஸ்லாமியா கல்லூரிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயம், வாணியம்பாடி முஸ்லீம் கல்வி கழகத்தினால் நடத்தப்படக்கூடிய ஒரு நிறுவனம். காலேஜ் மட்டும் நடத்தல, அவங்க முதல்ல ஸ்கூலை தான் நடத்தினாங்க. அப்போ அந்த ஸ்கூலு ஹை ஸ்கூலு, அதுக்கு பிறகு காலேஜ். அந்த கல்லூரியினுடைய தாளாளர் கல்வியாண்டு தொடங்குகிறது, மாணவர்கள் படிப்பதற்காக சேர்றாங்க. ஒரு மாணவர் வந்து சேரலை. அவருக்கு ரொம்ப கவலையாக போயிடுச்சு. நேரடியாக மாட்டு வண்டியை போட்டுட்டு அந்த மாணவருடைய வீட்டுக்கே போகின்றார். அந்த வீடு அவர் பக்கத்தில் செட்டியப்பனூருங்கிற ஊரை சேர்ந்தவர். அந்த ஊருக்கு போய் மாட்டு வண்டி போய் நிற்கிது. போய் அந்த கல்லூரியினுடைய தாளாளர் அந்த முஸ்லீம் பெரியவர் இறங்குகிறார். டே அனந்த கிருஷ்ணன் அங்கே வாடா, நீ ஏன் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு வந்து சேரல அப்படின்னு கேட்கிறார் உரிமையோட. அனந்த கிருஷ்ணன்கிற அந்த பையனை பார்த்துட்டு வீட்டில் நிற்கிறாப்புல. இவர் வந்தவொடனே வந்து ஐயான்னு சொல்கிறாப்புல, ஏன்டா காலேஜில் வந்து சேரலை? இல்லை பாவா, இந்த மாதிரி எங்கள் அப்பா மாடு மேய்க்கிற தொழில் தான் நமக்கு குடும்ப தொழில், நீ படித்தது போதும், நம்ம மாடு மேய்ச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்ன உடனே இந்த பெரியவருக்கு, முஸ்லீம் பெரியவருக்கு பெரிய அதிர்ச்சி. எங்கே உங்கள் அப்பாவை கூப்பிட வரேன் உடனே அப்பாவை கூப்பிட்டு அப்பா வந்துட்டார். வந்த உடனே உங்கள் பையனுடைய சிறப்பு உங்களுக்கு தெரியுமா, அவனை ஏன் காலேஜில் நீங்கள் வந்து சேர்க்கலைன்னு கேட்குறாரு. ஐயா எங்களுக்கு வீட்டில் வசதி இல்லை, மாடை ஆடை மேய்க்கிறதுக்கு தான் எனக்கு ஆள் தேவை, பையன் வளர்ந்துட்டான், இனிமே அவன் ஆடு மேடு மேய்ச்சி பிழைச்சா போதும்னு நினச்சேன். உடனே அந்த பெரியவர், முஸ்லீம் பெரியவர், வாணியம்பாடி நாங்கள் பணியாற்றிய அந்த கல்லூரியினுடைய அன்றைய தாளாளர் சொல்கின்றார், எனக்கு எதுவும் தெரியாது, இந்த பையனை நாளை காலையில் கூட்டிட்டு காலேஜுக்கு வரணும், அவன் படிப்பு செலவு அதுக்கான செலவு எல்லாம் என் பொறுப்பு, அதை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் அந்த பையன் போகிறார், கல்லூரியில் சேருகிறார், பிஎஸ்சி பட்டம் பெறுகிறார். அவர் யார் தெரியுமா? தமிழ்நாட்டில் அண்ணா பல்கலைக்கழகம் என்ற ஒரு சிறந்த பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட போது அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய முதல் துணைவேந்தராக இருந்த பேராசிரியர் அனந்த கிருஷ்ணன். இதை அவரே தி ஹிந்து ஆங்கில நாளேட்டில் நடுப்பக்கத்தில் தன்னுடைய இளமை காலத்தை எழுதும் போது அவர் சொல்கிறார், வாணியம்பாடி முஸ்லிம் கல்வி சங்கமும் அந்த இரக்கம் நிறைந்த அதனுடைய கல்லூரியினுடைய தாளாளரும் என் மீது இரக்கம் காட்டாமல் இருந்திருந்தால், கல்லூரியில் என்னை படிக்க வைத்து எனக்கு பட்டம் கொடுக்காமல் இருந்திருந்தால், அனந்த கிருஷ்ணன் என்கின்ற ஒரு வைஸ் சான்சலரை, ஒரு துணைவேந்தரை நீங்க பார்த்தே இருக்க முடியாதுன்னு சொல்றார். எனவே முஸ்லிம்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இறைவன் நமக்கு செல்வத்தை தந்திருக்கின்றான். அதை சிறப்பான முறையில் அனைவர்களுக்கும் சேரக்கூடிய வகையில் நீங்கள் சிறப்பான பணியை செய்கின்றீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் இம்மையிலும் மறுமையிலும் இந்த நிர்வாகத்திற்கும் ஜமாத்தார்கள் அனைவருக்கும் இதில் பாடுபடக்கூடிய அனைவர்களுக்கும் தருவானாக என்று பிரார்த்தித்து, ஒரு நாள் இதே ஹைரத்துல் ஜலாலியாவை சேர்ந்த ஒரு மாணவர் இந்தியாவில் ஐஏஎஸ்ல முதல் இடம் தேர்ச்சி பெற்றார். ஐபிஎஸ்ல இந்தியாவிலே முதல் இடம் தேர்ச்சி பெற்றார். இந்தியாவினுடைய அம்பாசிடராக, தூதராக பணியாற்றக்கூடிய இவர் ஹைரத்துல் ஜலாலியா மாணவர் என்ற வரலாறை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்ற நன்றி.